வணக்கம். தன்னை நவீனப்படுத்திக் கொள்ளாத எந்த இனமும் நசிந்து போகும் என்பதற்கு உதாரணமாக டாக்டர் சங்கீதா அவர்களுடைய ஜூடெக் இணையத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தோழர்களே, இந்த உலகத்தையே தனி ஒருவனாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கொரோனாவினுடைய ஆதிக்கம் சற்று குறைந்திருந்தாலும் தனி ஒருவனாக இன்றைக்கும் ஆளுமைக்கு கொரோனாவின் கட்டுப்பாட்டின் கீழ் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கிறது என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. நீண்ட மாதங்களுக்கு பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில் மாணவர்கள் இன்றைக்கு பள்ளிக்கு செல்ல இருக்கிறார்கள். உங்கள் சிந்தனைக்கு சில வரிகள். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொன்னான் பாரதி. Education is the manifestation of perfection already in man. மனிதனுக்குள்ளே ஏற்கனவே இருக்கின்ற பரிபூர்ணத்துவத்தை எடுத்து இயம்புவதுதான் கல்வி என்று வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் சொன்னார்கள். என்னை பொறுத்தவரையிலே படிப்பது என்பது வேறு, கற்பது என்பது வேறு. படிப்பது என்பது ஸ்டடி, கற்பது என்பது லேர்னிங். படிப்பது என்பது கல்வியை மாத்திரமே தரும். தேர்வு தேர்விலே இன்றைக்கு நாம் முன்னேறலாம், அவ்வளவுதான். ஆனால் கற்பது என்பது படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் புத்தகங்களை மாத்திரமல்ல, புத்தகங்களை எப்பொழுது மூடி வைக்கிறோமோ அப்பொழுதும் கற்பது என்பது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மகனே, உன்னை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதை பற்றி நான் இன்னும் யோசிக்கவே இல்லை. காரணம், உன்னை அங்கே சேர்த்தாலும் கூட கற்றுக்கொள்வதற்கு நீ தெருவிற்குத்தான் வர வேண்டும் என்று வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு கட்டத்திலே சொன்னார்கள். ஆகவே அந்த கட்டத்திலே கல்வி என்பது ஒரு அறிவை பெறுவதற்கான ஒரு கருவி. நாலேஜ் is power, அறிவே ஆற்றல் என்று சொல்வார்கள். அந்த அறிவை பெறுவதற்கான ஒரு கருவிதான் கல்வியை தவிர கல்வி கற்றவர்களாம் அறிவாளிகள் என்று சொல்ல முடியாது. எந்த அளவிற்கு நாம் கற்கிறோமோ, லேர்னிங் ப்ராசஸ் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அறிவாளிகளாக ஒத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு காலகட்டத்திலே ஒரு தாய் ஒரு பெண்ணை, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். மயக்கம் தெளிந்தவுடன் மருத்துவரிடத்தில் என்னுடைய குழந்தையை எங்கே என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த மருத்துவர் சொல்கிறார், உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள், ஒரு அதிர்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லப் போகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் என்னுடைய பிள்ளை இறந்து விட்டதா என்று அந்த தாய் கேட்கிறார். இல்லை இல்லை, இறந்தால் கூட பரவாயில்லை, அவளுக்கு காது கேட்காது, கண்கள் பார்க்க முடியாது என்று சொன்னவுடன், அதுவும் பெண் குழந்தை என்று சொன்னவுடன், இப்படிப்பட்ட நிலையிலே இந்த பெண் குழந்தை இந்த உலகத்திலே எப்படி வாழப்போகிறாள் என்று அந்த தாய் அதிர்ந்து போனாள். ஆனால் அந்த குழந்தை தான் வருங்காலத்திலே சரித்திரத்தை படித்தது. தன்னுடைய தொடும் உணர்ச்சியாலும் தன்னுடைய நுகரும் தன்மையாலும் கடினமான உழைப்பின் காரணமாக இன்றைக்கு கண் தெரியாதவர் கூட பார்க்கின்ற பிரெய்லி என்கின்ற எழுத்துக்களை உருவாக்கிய ஹெலன் கெல்லர் தான் அந்த குழந்தை. ஆகவே அந்த முயற்சியும் பயிற்சியும் எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். நமக்கு இன்றைக்கு தேர்விலே வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமல் போகலாம், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. கண்ணதாசன் தான் சொன்னான், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று சொன்னான். ஆக அந்த வகையிலே முயற்சி செய்து கொண்டே இருக்கும். முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சி செய்ய தவறக்கூடாது. இமயமலை அடிவாரத்திலே இன்றைக்கு ஆடுகள் மாடுகள் மே அந்த பச்சை படர்ந்த புல்வெளியிலே ஆடு மாடுகள் மேய்ப்பதையே குலத்தொழிலாக கொண்டிருந்தான் ஒருவன். ஆனால் அந்த ஆடுகளை மேய்த்துக் கொண்டே அவன் எதிரே இருக்கின்ற இமயமலையை பார்த்துக் கொண்டே இருந்தான். அவனை பார்த்தவர்கள் எல்லாரும் அவனை ஈகோ, ஒரு சைக்கோ என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவனுடைய பார்வை நெருப்பு மாத்திரம் எவரெஸ்ட் சிகரத்தை நோக்கியே இருந்தது. அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்திலே அந்த மலையை ஏறினான். ஏறினான் என்பதை விட சறுக்கினான், சறுக்கினான், சறுக்கிக் கொண்டே இருந்தான். பிறகு அவன் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடித்த பொழுதுதான் அந்த குள்ள மனிதனை இந்த உலகம் ஏறெடுத்து பார்த்தது. அவன் பெயர்தான் டென்சிங். ஆக அப்படிப்பட்ட நிலையிலேதான் கல்வி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. வள்ளுவன் கூட சொன்னான், இன்றைக்கு கற்க கசடு அற கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று சொன்னான். கற்க வேண்டும், கசடு இல்லாமல் கற்க வேண்டும், குற்றம் இல்லாமல் படிக்க வேண்டும் என்று சொன்னான். ஆக குற்றம் இல்லாமல் படித்தால்தான் அது வருங்காலத்திலே இன்றைக்கு போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்திலே நீங்கள் வாழப்போகிறீர்கள். என்றைக்கு புத்தகங்களை மூடி வைக்கப் போகிறீர்களோ அன்றைக்குத்தான் புதிய உலகம் உங்களுக்கு தொடங்கப் போகிறது. வள்ளுவன் எதற்காக இந்த குறளை சொன்னான் என்கின்ற உண்மையான அர்த்தம் அங்கேதான் தெரிய போகிறது. வேலைவாய்ப்பு அலுவலகம் என்று ஒன்று இருக்கிறது. அங்கே போய் நீங்கள்லாம் நிற்கப் போகிறீர்கள். அங்கே சொல்வார்கள், பிஏ படித்திருக்கிறாயா இங்கே நிற்க, எம்ஏ படித்திருக்கிறாயா அங்கே நிற்க, எம்எஸ்சி படித்திருக்கிறாயா அதற்கு அப்பால் நிற்க, நிற்க அதற்கு தக என்கின்ற அர்த்தம் அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். ஆகவே ஒரு அச்சத்தோடு நீ கல்வியை அணுகக்கூடாது, ஒரு விருப்பத்தோடு, விருப்ப பாடமாகத்தான் இன்றைக்கு இருக்க வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் கல்வியை கற்க வேண்டும். அந்த கல்விதான் உங்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்கிறது. அந்த ஒழுக்கத்தின் காரணமாகவும் அது சொல்லிக் கொடுத்த கட்டுப்பாட்டின் காரணமாகத்தான் உச்சத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். ஒரு கட்டத்திலே காந்தியர்களோடு சொன்னார்கள், ஒழுக்கம் இல்லாத கல்வி, கொள்கை இல்லாத அரசியல், உழைப்பு இல்லாத ஊதியம், நேர்மை இல்லாத வணிகம், மனசாட்சி இல்லாத இன்பம், மனிதநேயம் இல்லாத விஞ்ஞானம், தியாகம் இல்லாத வழிபாடு, இவைகள்லாம் வீண் என்று சொன்னார்கள். அந்த ஒழுக்கத்தோடு, அந்த மனசாட்சியோடு, அந்த மனிதநேயத்தோடு, அந்த நேர்மையோடு இன்றைக்கு நீங்கள் அந்த கல்வியை கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாடசாலைகளை நீங்கள் விருப்பத்தோடு அதிலே பங்களிப்பாக இருக்க வேண்டும். வெறும் பார்வையாளர்களாக நீங்கள் இருந்துவிடக்கூடாது. ஆகவே போட்டிகள் நிறைந்த உலகத்திலே நீங்கள் நிற்க வேண்டும், நிலைக்க வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொன்னால் அந்த போட்டியிலே சமவெளியிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கல்வியை சிறப்பான முறையிலே பாரதி சொன்னானே, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வகுத்துக் கொள்ளு பாப்பா என்று சொன்னானே, அந்த போட்டிகள் நிறைந்த உலகத்திலே உங்களால் நிற்க முடியும். ஆகவே இது ஒரு கட்டுப்பாட்டை உருவாக்குகிறது. கல்வி என்று சொன்னாலே ஒரு கட்டுப்பாடு, ஒழுங்கு என்று அர்த்தம்.
க- கட்டுக்கடங்காத காட்டாற்று வெள்ளம் கூட ஒரு கரைக்குள்ளே அடங்கும் பொழுதுதான் அதை ஆறு என்று சொல்கிறோம். சுற்றி சுழன்றடிக்கும் சூறைக்காற்று கூட ஒரு வேங்குழலுக்குள்ளே போகும்பொழுதுதான் அதை இசை என்று சொல்கிறோம். தாறுமாறான ஆட்டம் கூட ஒரு தாளத்துக்குள்ளே அடங்கும் பொழுதுதான் அதை நடனம் என்று சொல்கிறோம். அடங்காத சொற்கள் கூட ஒரு யாப்புக்குள்ளே அடங்கும் பொழுதுதான் அதை கவிதை என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் வளர்க்கின்ற அந்த கல்வியை நீங்கள் ஊன்றி படிக்க வேண்டும். அஹ், சமநிலையிலே இருந்து படிக்க வேண்டும். வெ- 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 பாகுபாடு இல்லாத ஒரு சமத்துவமான கல்வியை நோக்கி முன்னேற வேண்டும். நம்மையும் நம்மை சுற்றி இருக்கின்ற அந்த சமுதாயத்தையும் நம்மாலான உதவிகளை செய்து வளர வேண்டும். ஆக அந்த அடிப்படையிலே நீங்கள் கல்விக்கூடங்களை, பள்ளிக்கூடங்களை வேள்விக்கூடங்களாக மாற்ற வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.